அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விசுவாச வருடத்தினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, இந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, கூடவே நீங்கள் கவனமாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள், பரிகாரங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மாதங்களுமே நவ கிரகங்களும் அதனோடு தொடர்புடைய காரணத்தினால ஏற்படக்கூடிய மாற்றங்களை தாங்க கொடுக்குது. அதாவது இந்த நவ கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான காலகட்டங்களிலும் என்ன நமக்கு கொடுக்க வேணுமோ அதை கட்டாயமாக வந்து கொடுத்தே தீரும். அதனால தான் ஒருவருக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது மாறக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்போ பிரச்சனையோடு இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஒரு சிறு காலங்களுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். காரணம் கிரகங்களுடைய மாற்றங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் தானாகவே வந்து நிகழும். அதை தான் நம்ம முதல்ல பொறுமையாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட ஏற்பட பல விஷயங்கள்ல நமக்கு பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ இன்னைக்கு நல்லா இருக்கக்கூடியவங்களால நாளைக்கு வந்து நல்லா இருக்க முடியாமல் கூட போகலாங்க. அதாவது நேரம் மாறும் பொழுது ஏழையும் பணக்காரராக மாறுவாங்க, பணக்காரரும் ஏழையாக வந்து மாற முடியும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நியதியாக வந்து இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நியதிக்கு என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது, இந்த கிரக அமைப்புகளானது என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். விசுவாச வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக தாங்க உங்களுக்கு வந்து இருக்கு. பொதுவாக சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி அப்படின்றது ரொம்பவே நல்ல ஒரு நாள் சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி விரதத்துக்கு சிறந்த ஒரு நாள். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யறதுனால பெரிய நன்மைகளானது நமக்கு ஏற்படும். மேலும் இந்த காலகட்டங்களில் தங்கம் வாங்குவதற்கு, புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆப்டான ஒரு நேரமாக தாங்க இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறந்த காலமாக தான் வந்து இருக்க போகுது. அதாவது இந்த காலகட்டங்களில் சுக்கிரனும் சரி வியாழனும் சரி பரிவர்த்தனை நிலையில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ பொதுவாக சூரியன் உச்சம் பெற்று இருக்க போகிற ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் போய் இருக்கிறாரு. நீச்சபங்கம் மற்றும் பரிவர்த்தனை யோகங்கள் எல்லாமே இந்த டைமில் வந்து ஏற்பட இருக்கு.
இது போல் ஏற்படக்கூடிய யோக அமைப்புகளானது பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதிலும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சி மற்றும் குரு பகவானுடைய பயிற்சி தாங்க ஏற்பட இருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் கும்ப ராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சியாகியிருக்காங்க. அடுத்ததாக குரு பகவான் தாங்க. இவங்க பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதனும் பார்த்தீங்கன்னா நீச்ச நிலையில இருந்து விலகி மேச ராசிக்கு போய் சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ இப்படி பல முக்கிய நிகழ்வுகள் இந்த சித்திரை மாதத்தில் தாங்க நடக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அக்னி நட்சத்திரத்தினுடைய காலகட்டம். ஸோ இந்த காலத்தில் சுப நிகழ்ச்சிகளை கட்டாயமாக நம்ம வந்து தவிர்க்கணும். இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசியிலே இப்போ குரு பகவான் வந்து பரிவர்த்தனை வந்து பெற்றிருக்கிறாருங்க. ஸோ குரு பகவான் இந்த டைமில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கக்கூடிய நேரம், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு. இதனால் உங்களுக்கு ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கைகளானது அதிக அளவு வந்து ஏற்படும். சொல்லப்போனால் சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ஆறுதலின்படி பார்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பல்வேறு திசைகளில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு நல்ல தகவல்களாக தாங்க வந்துகிட்டே இருக்கும். மேலும் சுய தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா தொழில் அப்படின்றது சிறப்பாக விருத்தியாகி நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் சுய தொழில் வந்து செய்யலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் ரிஷபராசி நேயர்கள் இதுவரைக்கும் இல்லாத மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக வந்து செய்யலாங்க. ஒருவேளை பழைய வேலைகளில் நீங்கள் கூட்டாளிகளை வந்து ஒதுக்கிட்டு புதுசாக கூட்டாளிகளோட இணையக்கூடிய ஒரு தருணமாக கூட இருக்குது. உங்களுக்கு யாரோட வேலை செய்தால் சரியாக இருக்குன்னு படுதோ அவங்களோட நீங்கள் இணைந்து செயல்படலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தடைகளும் வந்து நீங்கி அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளோட, சொல்லப்போனால் பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்களை சந்தித்திருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக வந்து கிடைக்க போகுது. ஸோ இவருடைய அருளால் பணியில் இருக்கக்கூடியவங்க அதை விட அந்த வேலையை விட்டுட்டு விலகி புதுசாக நீங்கள் தொழில் வந்து தொடங்கலாங்க. ஒருவேளை நீங்கள் அது போல் தொழில்லாம் தொடங்குறீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் பார்ப்பீங்க. சொல்லப்போனால் நீங்கள் சம்பளத்துக்கு வேலை செய்துட்டு இருந்ததில் வாங்கக்கூடிய சம்பளத்தை காட்டிலும் தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகளை எல்லாம் பார்ப்பீங்க.
இப்படி உங்களுடைய நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குரிய ஒரு நல்ல ஒரு நேரமாக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய ஒவ்வொரு சிந்தனையுமே வெற்றி பெறுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து செயல் வடிவம் வந்து பெறப்போகுது. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் வந்து நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேலும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசியில் வந்து இருக்கிறாங்க. அதனால் எதிர்மறை சிந்தனைகள் கூட வந்து மறைய ஆரம்பிச்சிடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு ரிசல்ட்டை தான் வந்து ரிஷபராசினிகள் வந்து பார்க்க போகிறீங்க. குறிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட காரியங்களிலும் நல்ல ஒரு அனுகூலங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. சொல்லப்போனால் பணவரவு திருப்திகரமாக வந்திருக்கும். பணவரவுக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. வேண்டிய நேரத்துக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பண விஷயங்கள் எல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளுமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. சொல்லப்போனால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே உங்களை தேடி வந்து வரப்போகுது. இது நாள் வரைக்கும் அலைந்து திரிந்து கிடைக்காத வேலை கூட இப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிடுங்க. சொல்லப்போனால் ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வேலை செய்துட்ருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு சம்பள உயர்வை கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து தானாகவே சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வேலையின் மூலமாக உங்களுடைய திறமைகளை வந்து உணர்ந்து உங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து கொடுக்க போகிறாங்க. சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களுக்கு இதை விட ஒரு நல்ல ஒரு அற்புதமான நேரம் இருக்குமா அப்படின்னா கிடையாதுன்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் லாபங்களும் உங்களுக்கு தான் நிறையவே கிடைக்க போகுது. வெளிநாடு பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக போயிட்டு வரலாம். குழந்தைகளுடைய கல்வியிலையும் நல்ல தகவல்கள் வந்து கிடைக்குங்க. நல்ல ஒரு முயற்சியோடு அவங்க படித்து நிறைய மதிப்பெண்கள் வந்து பெறுவாங்க. உங்களுக்கு பெருமைகளை வந்து சேர்த்து கொடுப்பாங்க. ஒருவேளை திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. குரு பகவான் இரண்டாவது இடத்துக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. ஸோ லாபாதிபதி தனஸ்தானத்துக்கு வந்து போகிறதுனால தொழிலில் லாபம் பல மடங்கு வந்து உயருங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு லாபத்தை பார்ப்பீங்க. முதலீடுகளும் பல மடங்காக உங்களுக்கு வந்து உயர ஆரம்பிக்கும். பழைய பாக்கிகள் இருக்குன்னா கூட கட்டாயமாக அதையும் உங்களால் இந்த டைமில் வசூல் பண்ண முடியும். நிலம், வீடு, வாகனம் இப்படி உள்ளிட்ட சொத்துக்களை எல்லாம் இனி சேர்க்க ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பார்க்க போறீங்க. பழைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் கூட விலகி அதுவும் நல்லபடியாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் லேண்டெல்லாம் விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக அந்த டைமில் விற்பனை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களாம் சிறப்பான ஒரு ஏற்றத்தை தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதே போல் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதங்க. நல்ல தகவல்கள் வந்து கொடுக்கும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சியானது ஏற்பட போகுது. என்னதான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கிரகமைப்புகள் கொடுத்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் வந்து செயல்படணும். அதாவது ரிஷபராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எதிரிகள் நண்பர்களாக வந்து மாற ஆரம்பிச்சிடுவாங்க.
இருந்தாலும் பண வரவு உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. அதை கையாள்வதில் மட்டும் நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். தேவையில்லாமல் யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. அதே போல் யாருக்கும் நீங்கள் கடன் வந்து முன்ஜாமீன் போட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. தடைகள் விலகி எல்லாவற்றிலும் வெற்றிகள் வந்து உறுதியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு குரு பகவானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். குரு பகவானுக்கு உரிய நாட்களில் நீங்கள் குரு வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் குரு பகவானுக்கு உரிய பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க முடிஞ்சால். அப்படி முடியாதவங்க நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் நீங்கள் வழிபாடுகள் செய்துக்கோங்க, போதும். இந்த ஒரு பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் ரிஷபராசி என்பர்கள் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் என்ன மாதிரி பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.